விமானம் புறப்படுவதற்கு தயாராக இருந்த நிலையில் விமானத்தில் இருந்த பயணி ஒருவர் விமானத்தின் கதவை திறந்து விமானத்திலிருந்து குதித்த சம்பவம் அனைவரையும் பதற்றமடைய செய்துள்ளது. இந்த விமானம் கனடாவிலிருந்து துபாய்க்கு புறப்பட இருந்த நேரத்தில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. ஏர் கனடாவின் AC 056 Boeing 777 என்ற ரக விமானத்தில் 319 பயணிகள் துபாய் செல்வதற்காக விமானத்தில் இருந்த நிலையில் ஒரே ஒரு பயணி மட்டும் இந்த சம்பவத்தை நிகழ்த்தியுள்ளார். 20 அடி உயரத்தில் இருந்து குதித்த பயணிக்கு படுகாயம் ஏற்பட்டதாகவும் பின்னர் அதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் அவசர சேவைகளுக்காக அவரை மருத்துவமனையில் அழைத்து சென்றுள்ளார்கள். இதனால் விமானம் 6 மணி நேரம் தாமதமாக புறப்பட்டது. மற்ற பயணிகளுடன் விமானத்தில் ஏறிய பயணி இருக்கையில் அமராமல் சிறிது நேரம் அங்கும் இங்கும் சுற்றித் திரிந்த அவர் விமானத்தின் கதவை வலுக்கட்டாயமாக திறந்து கீழே குதித்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து விரிவான விசாரணைகள் நடத்தப்படும் என விமான நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து விமான பணியாளர்கள் கூறுகையில், பயணிக்கு அந்த பயணி மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளதாகவும் மேலும் விமானத்திலிருந்து குதித்ததில் படுகாயம் ஏற்பட்டு தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக விமான பணியாளர்கள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.